ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள் கெஸ்ட் ரோல் நடிக்கக்கூடிய கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடியோடைய ரிலீஸ் டேட் வந்து எப்போ அப்படிங்கிறது தான். ஸோ எலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பீக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒர்க் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றதுனால ஒரு ஒரு இதுலேயும் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன் வருது. இப்போ தமிழ்நாடு, தெலுங்கு, ஆந்திரா அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது டேட் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கல்கி வந்து மொதல் மே ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் மே முப்பதா இல்லை ஜூன் இருபதா அப்படின்ற ஒரு டிஸ்கஷனில் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஏப்ரல் பதினேழாம் தேதி ஒரு டீசர் மூலமாக இவங்க வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்ற அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. சரி, அப்படி என்னப்பா அந்த டீசரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டீசரில் அனிமேஷன், அதாவது சாதாரண ஒரு டீசர் வந்து கிடையாது. அனிமில் இவங்க கேரக்டர்ஸ் வந்து ஒரு ஸ்கெட்ச் வச்சுருப்பாங்கல்ல. ஸோ பிரபாஸ் எப்படி இருப்பார், அமிதாப் பச்சன் எப்படி இருப்பார், கமல்ஹாசன் அவர்கள் எப்படி இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்கெட்சாக வச்சு இவங்க வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதில் வந்து நியூ ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ டபுள் டமாக்கா நமக்கு. இப்போ மேலே வந்தாலும் சரி, ஜூனில் வந்தாலும் சரி, நமக்கு அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஜூனில் இந்தியன் டூ வருது, கண்டிப்பாக ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் இந்தியன் டூ வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஜூன் மிட்டில் வரும். இல்லை ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் கல்கி வந்துச்சு, இல்லை இந்தியன் டூ ஃபஸ்ட் வந்துச்சுன்னா இது வந்து மிட்டில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி அவங்க வந்து பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் டபுள் ட்ரீட் ஃபார் கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேன்ஸுக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த ஒரு இடத்தில் ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் உள்ளே வர்றது அப்படிங்கிறது வந்து என்னுடைய நட்புனால மட்டும்தான். அதாவது இந்த படத்தோடைய ப்ரொடியூசர் வந்து அஸ்வினி தத் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மகளும் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை உச்சரித்தவுடன் பிரபாஸ் ஆன எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து வேற லெவல். ஏன்னா பிரபாஸ் ஒன்ஸ் வந்து சொல்லுவார் மைக்கில் உட்காந்துட்டு, நான் வந்து கனவுலா நினைவான்னு தெரில, என் ஃபங்க்ஷன் என் ஆடியோ லான்ச்சப்ப கமல்ஹாசன் பக்கத்தில் நான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு பயங்கர ஃபீல் அப்படிம்பார். இது சொல்லி ஒரு பத்து வருஷம் இருக்கும். அந்த பத்து வருஷத்தில் அவர் கூட ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டார். ஸோ அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள் பிரபாஸ்க்கு. ஸோ அதுதான் கமல்ஹாசன் அவர்களோட ஆறா அப்படிங்கிறது. ஒன்று நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ கூடிய விரைவில் என்னையும் வந்து கமல்ஹாசன் அவர்களோட சேர்ந்து நீங்கள் நடிக்கிறதுல பார்ப்பீங்க அப்படிங்கிறது. ஏன்னா நானும் வந்து அதை புல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ பிரபாஸ் நடந்த மாதிரி எனக்கும் நடக்கும் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட சொல்லணுன்ற சும்மா ஒரு ஒரு எண்ணம் தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். So I may be wrong, but எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரியா? ஸோ அடுத்து இந்தியன் டூவில் மனிஷா கொய்ராலா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு தினமலரில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். ஸோ என்னடா அது திருப்பியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இந்தியன் டூ ரொம்ப ஃப்ளோவாக போயிட்டு முடிஞ்சிருச்சு, எல்லாம் சிஜி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப சங்கர் சார் வந்து ஏதோ ஒரு not Indian ஒன்னில் ஒரு ஷார்ட்டில் ஏதோ ஒன்று யோசிக்கிறார் போல். ஸோ அதுக்காக ஒரு நாள் ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் அது என்ன உறுதியான தகவலா அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி அது அப்படி இருந்தாலும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஜூனில் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்தாலும் நல்லது தானே, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும்ல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணுவோம். அப்புறம் தக் லைஃப்பில் துல்கர் சல்மானுடைய ரோல் தான் வந்து சிம்பு பண்ணுறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சுங்க. ஜெயம் ரவி கேரக்டர் வந்து அரவிந்த் சாமி பண்ணுறாரு முடிவாயிருச்சு. ஆனால் இப்போ என்ன கவனிச்சிங்கன்னா சிம்பு அவர்கள் வீட்டில் விண்ணை தாண்டி வருவாயா அடுத்து த்ரிஷா கூட இணையும் இந்த படம். ஏன்னா துல்கர் சல்மானுக்கு பேர் வந்து த்ரிஷா தக் லைஃப்பில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக த்ரிஷாவுக்கும் சிம்புவுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான். அதுபோக கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரெசன்ஸு, மணிரத்னம் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த படத்தை வேற ஒரு டைனாமிக்ஸில் வந்து கொண்டு போயிடும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஷூட்டிங் வந்து ஏப்ரல் எண்டில் வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கிடைத்த அப்டேட், ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து கமல்ஹாசன் அவர்கள் ஆர் எம் வீரப்பன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட கழக நிறுவனர், அவர் ரைட் ஹேண்ட் எம்ஜிஆருக்கு, அவர் வந்து இறந்துட்டார். ஸோ அங்கே போய் அவர் வந்து மலர் அஞ்சலி செலுத்திட்டு அதுக்கடுத்து பேசினார். இந்த மாதிரி வந்து எவ்வளோ ஒரு ஹெல்ப்னா உடனே ஓடி வந்து செய்வார், நிறையா விஷயங்கள் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவருடைய மறைவு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இழப்பு தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். ஸோ அவருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக ஒரு அஞ்சலி செலுத்திக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்தீங்கன்னா ஹாலிவுட்லேருந்து கமல்ஹாசன் அவர்களை நம்ம வந்து ஹாலிவுட் படத்துலேருந்து சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஹாலிவுட்காரங்களை நம்மளை இன்ஸ்பயர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ஸோ ஜோக்கர் டூ அப்படின்ற படத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தில் ஒரு ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தானில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடுத்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் ஆகிடுச்சிங்க ஆஃப்டர். அந்த ஒரு ஷார்ட்டில் மீச மாதிரி இருக்கும், அதில் போய் ஒரு நிற்பார் அந்த கண்ணாடி ஷாட்டில். கமல்ஹாசன் அவர்கள் வந்து கண்ணு இப்படி வச்சுருப்பார், முகத்தை கரெக்டாக போய் வைப்பார். இதில் வந்து வெறும் மீசை மட்டும் வச்சுட்டு அந்த கேரக்டர் வந்து நிற்கிது. ஸோ இது ஒரு ரெஃபரன்ஸாக வந்து பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வியப்பாக இருந்தது எனக்கு பார்த்தது, அது செமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி மூணு வருஷம் ராஜபார்வை ரிலீஸ் ஆகி அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. அதில் சிங்கீதம், அபூர்வ சிங்கீதம் சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்து பண்ணியிருந்தார் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த டைரக்டர் சிங்கீதம் சீனிவாசராவுக்கு வந்து ஒரு எல்லா படங்களும் வந்து போட்டு காமிச்சு எல்லாத்தையும் உட்கார வச்சு செமையாக ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருந்தது. அது வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க வீடியோ. மணிரத்னம் அவர்கள் பேசும் பொழுது எப்படி இந்த ஷார்ட்லாம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி வைரமுத்து அவர்கள் கவித்துவமாக ஒரு கவிதை சொல்லி ரொம்ப அழகாக இருந்தது. அதை பாருங்கள். சும்மா அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கிளிம்ஸ்மே போட்டிருந்தாங்க. அது செம்மையாக இருந்தது. அப்புறம் எட்வர்ட் மேலட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆத்தருங்க, அவர் வந்து கமலஹாசன் அவர்களுடைய ஹேராம் படம் இருக்குல்ல, அதில் ஒரு சீன் வர்றதை வந்து ஒரு புக்குக்கு ரெஃபரன்ஸாக எடுத்து எழுதியிருக்கார். It was done by Kamal Haasan இந்த மூவி ஹேராம் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு லிங்க் பண்ணி எழுதியிருக்காரு. ஆர்டிகலில் ரெஃபரன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காரு ஒரு புக்கில். இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் வந்து வர முடியுமா கமலஹாசன் மாதிரி? சொல்லுங்கள். எந்த ஒரு ஆக்டர்னாலும் ஹாலிவுட்டில் படத்தில் எடுக்கிறானுங்க, ஹாலிவுட் புக்கில் எழுதுறானுங்க, ஆல் இண்டியா புக்கில் எழுதுறானுங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறானுங்க அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் நம்மவர் கமலஹாசன் அவர்கள் உடைய சாதனை தான் பேசும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து அந்த ரோட் ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா மோடி அவர்கள், அது பண்ணிவிட்டு நேற்று ரொம்ப மொக்கம் வாங்கிட்டார் மோடி அப்படிங்கிறது தான். So the great Kirikalan magic ஷோலையாச்சும் ஒரு மூணு பேர் இருந்தான். பட் இந்த மோடி ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் நிறைய பேரை கூட நிற்க வச்சு அவங்க பான்பராக் போட்டு துப்பி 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 நிறையா விஷயங்கள் வந்து நடந்தது. நோயை தான் பரப்பிட்டு போவானுங்க போல தெரியுது. அடுத்து மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணியிருந்தார், இவ்வளோ தூரம் நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. கடைசி பார்த்தா ஒரு கிலோமீட்டர்லேயே முடிச்சுட்டு கிளம்பிட்டார். ஏன்னா கூட்டம் இல்லை, எல்லாம் இவங்களே வந்து ஆப்கா கோன்கே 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 ஐஸ்கிரீம் அப்படின்ற மாதிரி என்னமோ இந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்கல்ல, பேட்டா எங்கம்மா தராங்க, வெறும் ஐஸ்கிரீம் தான் கொடுத்து முடிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு நேற்று. ஸோ எதுவுமே அந்தளவு கூட்டம் இல்லை. வந்து ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்காரு. பேசும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தா ஜாத்தான் இருக்கார், எல்லாம் கிளம்பிட்டாங்க. அட விட்றா ஆளை விட்றா ஆத்தா அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மோடியோடைய டிக்ளைன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அது இருக்கத்தான் செய்கிறது. என்ன போனோட்டா ஏடிஎம்கே கூட்டணி அப்படின்றதுனால தான் ஒரு புஷ் கிடச்சிச்சு. இந்த வட்டம் பிஜேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ இந்த ஆடு மாடு இந்த மாதிரி நிறைய குரூப்லாம் இருக்கும் அவங்க டீமில். அவங்க வந்து இப்போ கதறல் சத்தம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா மொத்த ஆட்டத்தையும் நம்ம கமலஹாசன் அவர்கள் வந்து முடிச்சுட்டு போயிட்டார். ஒரே ஒரு இதில் ஐம்பது வினாடி தாங்க பேச்சு, எல்லாருமே அதை அருந்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. அண்ணாமலையாரையும் சரி வானதியாரையும் சரி, என்னடா இவன் முடிச்சு விட்டேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோதான் சிதைச்சு விட்டாங்க. ஏன்னா மோடிக்கு கூடின கூட்டத்தோட கமலஹாசன் அவர்களுக்கு இருபது மடங்கு கூட்டம் ஜாஸ்தியாக கூடியிருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க எந்த லெவலுக்கு மோடி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும்.